Hi friends, welcome to your channel. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டூருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். எம்டியாக போகிறோம். ரெண்டு வண்டியுமே எம்டி தான். நம்ம கூட ஒரு வண்டி வந்திருக்கும் வந்துச்சுன்னு சொல்லியிருப்போம்ல, அந்த வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரைட் சைடில் போகிறது. இண்டூர் போயிட்டு அங்கேருந்து உருளைக்கிழங்கு லோடு ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். லோடு கன்ஃபார்ம் உருளைக்கிழங்கு, ஆனால் என்ன ஊருக்குன்ட்டு நமக்கு தெரியல. அது நமக்கு அங்கே போனால் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். இப்போ நம்ம எப்படி எதுக்கு இப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிற இந்த ரோடு வந்து திருட்டு ரோடுங்க. நம்ம எம்டியாக தானே போகிறோம், இதில் என்னடா உங்களுக்கு திருட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதில் தான் மெயினே இருக்குது, தார்பாய் திருட்டுங்க. ஏன்னா மேலே தான் தார்பாய் கட்டியிருக்கோம். அங்கே பின்னாடி இங்கே ஸ்பீடு பிரேக் இருக்கும். பின்னாடி வந்து ஸ்பீடு பிரேக்கில் நம்ம கம்பல்சரி ஸ்லோ பண்ணி தான் போவோம். அப்போ ஏறி தார்பாய் உள்ளே தள்ளி கீழே தள்ளிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக சொல்லி தான் முன்ன பின்ன அப்படி போயிட்டுருக்கோம். வண்டிங்க வண்டிங்க இல்லாத இடத்துல அப்படியே ரெண்டு பேரும் சேமாக லெவலாகவே போயிட்டுருக்கோம். வண்டி இருக்கும்போது முன்ன பின்ன அப்படியே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதோ ஒரு வண்டியில் தான் பூண்டு லோடு ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூண்டு கீழே கொட்டி கிடக்கு. ஒரு இடத்துல ஒரு ரெண்டு கிலோ பக்கமாக இருக்கும் பூண்டு, அப்படியே கொட்டி கிடந்துச்சு. இல்லை மூட்டை கீட்டை கீழே தள்ளிட்டாங்களா, இல்லை டேமேஜ் ஆகி கீழே மூட்டை டேமேஜ் ஆகி கீழே கொட்டிச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பூண்டு நிறைய அப்படியே கொட்டிகிட்டே போகுது. லோடில் தான் வந்தால் லோடை திருடுறாங்க அப்படின்னு பயந்தா, எம்டியில் வந்தால் பாயை திருடுறாங்க. எப்படி தான் வர்றது? நடந்து போனாலும் நம்மளை அடிச்சு பிடிங்கிடுவாங்களாட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெல்லியிலேருந்து ஃபஸ்ட்டு நிமோச் வந்திருப்போம். இப்போ அங்கேருந்து இண்டூர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் எம்டி ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிப்பு நம்ம. அதே மாதிரி நம்ம எம்டி ஓட்டுறது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம டெல்லி லோடு இறக்கிட்டோம், திரும்ப வந்து ஊர் பக்கம் தான் போவோம். ஊர் பக்கம் எம்டி வந்துக்கலாம் எவ்வளோ வேணாம், ஏன்னா நம்ம போகிற பக்கம் தானே அப்படியே போய் லோடு ஏற்றிட்டு போயிடலாம். ஆனால் மேலே போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், எம்டி மேலே போயிட்டு ஏ வரக்கூடாது. ஊர் பக்கம் போய் இப்போ நம்ம இன் டெல்லியிலேருந்து இந்த பதிமூணில் வரோம், இண்டூரில் லோடிங் பொசிஷன் நல்லா இருக்குன்னா அங்கேருந்தே கூட லோடு ஏற்றி வர்றதா இருந்தாலும் வரலாம். லோடு இல்லாமலாம் இல்லை, லோடு ஏற்றி வர்றதா இருந்தாலும் வரலாம், எம்டி வர்றதா இருந்தாலும் வரலாம். அது ஓனர் டிசைட் பண்ணுறது தான்.
ஆனால் நம்ம எங்கேயா இருந்தாலுமே இறக்குனதுலேருந்து ஊ போகிற மாதிரி, எங்கே போகிறோமோ ஊர் பக்கம் போகிறோன்னா ஊர் பக்கம் போகிற மாதிரி நம்ம எம்டி போயிட்டுனா அது வந்து பிரச்சனையே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ டெல்லி இறக்கிட்டு அங்கேருந்து எம்டி போய் பஞ்சாப் ஏற்றுறது தான் நம்ம கொஞ்சம் செலவு சேர்த்து வரும்னு வச்சுக்கிங்களேன். இது அந்தளவுக்கு செலவு சேர்த்து வராது. இண்டூரில் வந்து உருளைக்கிழங்கு நல்ல வாடகை போகுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நம்ம அங்கேருந்து இண்டூர் வந்துட்டோம். வாங்க அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன ஊருக்கு ஏற்றுறோம், எப்போ லோடு ஏற்றுறோம் என்னன்னு சொல்லிட்டு அங்கே போய் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கிடையில் வழியில் சுவாரஸ்யமாக ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உள்ளே உக்காந்துக்கண்ணா, உள்ளே உக்காருண்ணா. ஸ்டேரிங் லாக் இருக்கா? ஒரு வழியாக வந்து நம்ம லோடு ஏற்றக்கூடிய லோடிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். என்னடா லோடிங் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு கொல்லையில் காட்டுக்குள்ளே நிற்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லோடிங் பாயிண்ட்டு. நமக்கு என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துக்கு தான் விட்டுருக்கோம். நம்ம கூட இன்னொரு வண்டி வந்துச்சுங்களேங்க, அந்த வண்டி பார்த்தீங்கன்னா மதுரைக்கு விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு ஏற்றிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம வந்து ஏற்றுறதுக்காக காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே வர்ற வழிங்க சத்தியமாக நான் இந்த வழியில் வண்டி விட்டுருக்கவே மாட்டேன். ஓனர் அண்ணா அவங்க வந்து சரி போகலாம் அப்படின்னு நான்லாம் வந்திருந்தேன்னா அந்த வழியில் வண்டி விட்டுருக்கவே மாட்டேன். எப்படி ஒரு நம்ம டிராக்டர் டிராக்டர் கூட போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ டாடா ஏஸ் டாடா ஏசினா ஓகே, அது கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக கூட போகும். அந்த வண்டி போகிற வழித்தடத்தில் நம்ம வண்டியை கொண்டு வந்து விட சொல்கிறேன். எனக்கெல்லாம் சத்தியமாக அல்லே இல்லை. அது எம்டி வண்டின்றதால கொஞ்சம் வந்துட்டேன்னு வச்சிங்களேன். ஏன்னா அந்தந்த அளவுக்கு பெரிய பெரிய கல்லுங்களாக இருந்துச்சு. லோடு வண்டிலாம் வந்தால் டயர் தான் காலியாகிருக்கும். நேராக அப்படியே அங்கே நான் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து அவர் அண்ணா ஓட்டு வந்தார். நான் லெஃப்ட் சைடில் உட்காந்து கல் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ம மரம்லாம் வேறு ரொம்ப, அதாவது இந்த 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 முள் இந்த மரம்லாம் ரொம்ப அதிகம். அதனால் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து காமிச்சிருப்போம். நம்ம வந்த வழி பார்த்தீங்கன்னா அதோ இதில் இருந்து அப்படியே அதில் இதோ அந்த மரம்லாம் தெரியுதுங்களே, அதில் தான் வந்தோம். இதோ இந்த லைனில் வந்தோம் இப்படி. இதோ அந்த அந்த மரம் இருக்குல்ல, அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோமே. அதான் நம்ம வந்த வழித்தடம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வழி ஒன்று இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல வழி ஒன்று இருக்குது. நமக்கு லோடிங் மேன் வந்து ரெண்டு பேர் வந்தாங்க. பார்ட்டி இவங்க தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. அவங்க வந்து காலேஜ் எங்கேயோ போயிட்டு வந்திருப்பாங்க போல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வண்டியில் வர்றதுக்கு, அவங்க ஏன்னா டூ வீலர் தான் வந்தாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம வந்தோம். அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வண்டியிலே வர்றதுக்காக ஒரு அந்த மாதிரி ஒரு மோசமான வழியில் நம்மளை வர வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நான் சொல்கிறேன்னா, நான் நாங்கள் கேட்டோம் திரும்ப லோடு ஏற்றிட்டு இதே வழியில் தான் போகணுமா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு இல்லாதோ இந்த டூ வீலர் போதும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தெரியுதுங்களா? ஏன் இதோ பின்னாடி கார் நிற்கிது பாருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து காரை நம்ம அண்ணா அவங்களாம் இந்திக்காரங்களாம் சேர்ந்து லோடு மேலாம் சேர்ந்து வந்து தள்ளி விட்ருப்பாங்க. அது நம்ம வண்டி இங்கே காட்டுக்குள்ளே இறக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருந்தாலும் அந்த காரை தள்ளி விட்டாங்க. அது மெயின் ரோடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது ரோடு. ரொம்ப பெரிய ரோடு ரோடு இல்லைனாலும் சிங்கிள் ரோடாக இருந்தாலுமே நல்ல ரோடு. அதில் வந்துடலாம். அதெல்லாம் வந்துன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் போட்டு கொண்டு வந்து தலைவலி உண்டு பண்ணிட்டாங்க. ஆ ஆ சரிண்ணா, முன்னாடி நகர்த்தி விடணும். இதில் இதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, ஃபஸ்ட் நம்ம தடம் ஃபஸ்ட்டு போட்டாச்சு. ஆல்ரெடி தடத்தை நம்ம பதிச்சிட்டோம். இங்கே இங்கே நம்ம தடம் பதிச்சிருக்கோம். இந்த தடம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து நம்ம உள்ளே அங்கேருந்து இறங்கினோம் நமக்கு, நான் அதை காமிக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம அது வழியாக தான் ஏறுவோம்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. இல்லை வேறு வழியில் கூட நம்மளை ரோட்டு மேலே ஏற்றுவாங்களா என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அந்த தடத்தை நான் காமிக்கிறேன். நம்ம அதில் இறங்கின ஜோரில் அப்படியே ஃபாஸ்ட்டாக வந்தால் தான் நம்ம இதில் உள்ளே இறங்கணும்னு வச்சிங்களேன். இல்லைன்னா அங்கேயே இங்கே, ஏன்னா எம்டி வண்டி தானே சுற்றி நின்றோம். அதனால் சொல்லிட்டு அப்படியே நேராக ஒரு இது அங்கே இறங்கினா அப்படியே நேராக ஒரு இது அது வரைக்கும் போயிட்டு திரும்ப ரிவர்ஸ் வந்து தான் நம்ம போனோமே. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பயம் இல்லாமல் போகலான்னு வச்சுக்கிங்களேன். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தடத்தை பதிச்சது. நானுமே வந்து இண்டூரில் கிழங்கு ஏற்றிருக்கேன், காட்டில் கூட ஏற்றிருக்கேன். ஆனால் காட்டு உள்ள வண்டியை இறக்கி நான் ஏற்றவே இல்லை. காடுனா அப்படியே பக்கத்துலேயே மேலே ரோடு இருந்துச்சு, அதில் தான் நிப்பாட்டி ஏற்றுனாங்க. ஆனால் இதான் ஃபஸ்ட் டைமுங்க. எனக்கு உள்ளே இறக்குறதுலாம் பெருசாக விருப்பம் இல்லை. என்ன பண்ணுறது, அப்புறம் நல்லா வாடகை இந்த மாதிரிலாம் எதாவது ஏற்றினா தானே அப்புறம் வண்டிக்கு மீதி ஆகும் அப்படின்ட்டு ஏற்ற வேண்டியதாக இருக்குது. நம்ம அடுத்த அப்படியே இப்போ அங்கே அப்படி இதில் அப்படியே லெஃப்ட்டு போயிட்டு திரும்ப இதோ அங்கே லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், அதில் அப்படியே வரணும். இதுக்கப்புறம் போய் தடம் போட்டு பின்னாடி வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்படியே போனால் அதில் அப்படியே ஏற்றிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் நகர்த்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மூட்டை பிடிச்சிட்டே இருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? மூட்டை பிடிச்சிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து இங்கேயே லோட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அந்த மதுரைக்கு சொல்லியிருப்போம்ல, அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஒரு காட்டில் போய் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாங்க. என்னன்னு தெரியல. ஆனால் கம்பல்சரி கிளம்பிடுவோம், ஒன்றா தான் கிளம்புவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், யார் யாருக்கு என்னன்னு எழுதியிருக்கோ அதானே நடக்கும். இங்கே பாருங்க ஒரு குருவி, அதோட மூக்கு மட்டும் பாருங்களேன், கலராக சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்த லைன் போட்டு வச்சுருந்தாங்களா, அதில் ஏற்றுறதுக்கு வந்துட்டோம். ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த இது பாருங்க, இந்த லைனாக இருக்கிறதெல்லாம் பெரிய உருளைக்கிழங்கு. அதாவது இதெல்லாம் வந்து வண்டிக்கு ஏறுறது. இந்த இது சின்ன குட்டி குட்டியாக இருக்குல்ல, இதெல்லாம் இங்கே அவங்களே வச்சுப்பாங்க போல். இந்த இந்த உருளைக்கிழங்கு நம்ம வண்டியில் போடும் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே தெரிக்குது. இங்கே நமக்கே தெரிக்குதுன்னு உள்ளே வந்து அடிக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்தளவுக்கு பச்சையாக இருக்குது. இப்போ நம்ம ஆக்ராவில் ஏற்றுறதுல ஸ்டோரேஜில் போய் பறித்து ஏசியில் வச்சு அதுக்கப்புறம் தான் ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காட்டிலே ஏற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அநேகமாக வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற உருளைக்கிழங்கு தான். ஆமாம், சிப்ஸ் உருளைக்கிழங்கு இல்லை. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் ஏற்றுனேன். நம்ம தேனி பைபாஸில் தி தேனி பைபாஸில் ஒரு சிப்ஸ் கம்பெனி இருக்குது, அதுக்கு தான் ஏற்றினேன். ஆனால் அது ஏசி குடோன்லேருந்து தான் ஏற்றினேன். இது சமையலுக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. எல்லாம் வந்து லே அதான் இங்கே காய் பறிச்சவங்கெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அங்கே ஒரு பிக்கப் நிற்கிதுல்ல, அதில் பாருங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு கேங் கிளம்பிடுச்சு, இன்னொரு கேங் இப்போ தான் கிளம்ப போகுது. இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இன்னும் ஆறு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போய் ஏற்ற வேண்டியது. இது இல்லாமல் இங்கே இங்கே நம்ம லோடு ஏற்ற வரும்போது ஒரு சின்ன குட்டி கிராமத்துள்ள வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிராமத்துள்ள வரும்போது, ஏன்னா நம்ம ஊரில் போய் நம்மளும் கிராமத்தில் சந்து சந்தாலாம் போய் லோடு ஏற்றிருக்கோம். அப்போல்லாம் வந்து நம்ம ஒரு வெளியில் இருக்கிற ஃபீலே வராது. நம்ம ஊரில் சொந்த ஊரில் இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் வருமே. ஆனால் இங்கே அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்ம இங்கே இங்கே நார்த்து எங்கே வந்துட்டாலுமே ஒரு தெருவோ ஒரு வீடுங்க இருக்கிற இடமோ கடை தெருவோ அதெல்லாம் பார்த்தா வேற எங்கேயோ வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, நான் இங்கிலீஷே வந்து ரொம்ப இதாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். நம்ம கரெக்டாக பேசினா இவங்க ஒரு எயிட்டுன்ற, இப்போ எட்டு நம்ம என்னன்னு சொல்லுவோம், எயிட் அப்படி சொல்லுவோம். இவங்க எயிட், இதுதான் அவங்களோட இது. அது ஸ்டேட் பேங்க் ஸ்டேட் பேங்க் அப்படி சொல்லுவாங்க. நான் ஏசின்னு சொல்லிட்டு வண்டி நம்பர் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கில் தான் நம்ம பேமெண்ட் போடுறோம். அந்த பங்க்கில் வேலை செய்கிறவங்க தான் வந்து வே காட்டா இது போடுறாங்க. ஏசின்னு சொல்கிறேன், அவங்க எஸ்இன்னு போடுறாங்க.
அவங்க எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு இன்னும் என்னை பொறுத்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், என் கூட இருக்க அண்ணாவும் எனக்கும் என் கூட இருக்க அண்ணாவுக்கும் இன்னும் நிறைய பேர், நீங்கள் வேணால் டிரைவர்ஸாக இருக்கிற நிறைய பேரை நீங்கள் கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நார்த்தில் வந்து எஜுகேஷன் நாலேஜ் கொஞ்சம் கம்மி தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கம்மிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் நம்ம எல் எவ்வளோ இடத்துல பார்க்குறோம். நம்ம தமிழ்நாடுலாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ பரவாயில்ல. இங்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இங்கே அதிகமாக காலேஜும் சரி ஸ்கூலும் சரி நம்ம வழியில் பார்க்குறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இதே லாரியில் நம்ம போகிறோம், எல்லா இடத்துலையும் வந்து ஸ்கூல் காலேஜ் மேக்ஸிமம் ஒன்று ரெண்டாக பார்ப்போம்னு வச்சுக்கிங்களேன் நம்ம ஹைவேஸில் போகும்போதே. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேராக தான் பார்க்கலாம். இப்போ கூட நம்ம ஒரு வேமெண்ட்டில் நிறுத்தியிருந்தோம், அது வேறு வேமெண்ட்டுங்க. அங்கே ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, சின்ன ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மாரி தெரியாது உங்களுக்கு பார்த்தாலே. இப்போ நம்ம ஊர்லாம் ஸ்கூலை பார்த்தா இதான் ஸ்கூல்ரா அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், போர்டு பார்க்காமலே, ஸ்கூலுன்ற ஒரு போர்டை பார்க்காமலே. இங்கே ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அங்கே பசங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க, அதை வச்சு தான் ஓகே இதுதான் ஸ்கூல் போல், ஒரே யூனிஃபார்மில் இருந்தாங்களா, ஓ இதுதான் ஸ்கூல் போல் அப்படின்ட்டு அந்தளவுக்கு ஒரு இது. இங்கே எல்லாம் நார்த்தில் இன்னும் எஜுகேஷன் கொஞ்சம் இம்பார்ட் எஜுகேஷனில் ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் நிறைய இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும் இங்கே. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லாமே இந்தியா தானே, நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி. நம்ம எப்படி சொல்கிற, அவங்கள இந்த மாதிரி பார்க்கும்போது எப்படின்னா ஒரு ம ஒரு கஷ்டமாக ஒரு பாவமாக இருக்குது. என்ன இவங்க ஒன்றும் இந்த அளவுக்கு நாலேஜே இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வேணால் போய் நம்ம தங்கிடலாம். கர்நாடகா கேரளா அங்கே கூட வச்சுங்களேன். ஆனால் இங்கெல்லாம் வந்து தங்குறதெல்லாம் வேணாம், இவங்க இருக்கிற இடத்துல நம்மளால் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றுற லோடு மேனுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை எப்படி சொல்கிறது, கிண்டல் பண்ணுறாங்க. நம்ம ஏதாவது பேசுனா அதையே சொல்லி அப்படியே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி போங்கடா அப்படின்ட்டு கண்டுக்கிறது கிடையாது. சரி ஓகே நீங்கள் இவ்வளோ தானடா அப்படின்ற மாதிரி நம்ம ஏதோ ஒன்று சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வண்டி வந்து லென்த் அதிகம், அதை ஹிந்தியில் சொன்னாலும் நமக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியலனாலும் என்ன சொல்கிறாங்க, நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களா நக்கல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது தெரியாது, கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே நீங்கள் இப்படி தான் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுவே நம்ம ஊரில் கிண்டல் பண்ணி தான் நடக்கிறதே அங்கே வேற. இங்கேயுமே பண்ணலாம். என்ன இவங்க எப்படி சொல்கிறது, நீங்கள் இப்படி தானடா தற்கூரிங்க தானே அப்படின்ட்டு அதனால் பெருசாக எடுத்துக்கிறது இல்லைன்னு வச்சுக்கிங்களேன். ஓனர் ஏறிட்டாருங்க. நான் தான் வீடியோ எடுக்கணும்ண்ணா, நீங்கள் எடுங்க அண்ணா.
இப்போ இது வரைக்கும் அதாவது ஹவுசிங் வரைக்கும் கொஞ்சம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாலாம் சுற்றிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பயுமே பாருங்க ரைட் சைடு வீல் சுற்றிட்டே தான் வருது. போலாமாண்ணா? ஆ போதுண்ணா போதும். டிராக்டரில் ஏர் ஓட்டி பார்த்துருப்பீங்க, லாரியில் ஏர் ஓட்டி பார்த்துருக்கீங்களா? நம்ம ஓட்டுறோம். இங்கே பீட்ரூட் பீட்ரூட் செடி இருக்குது, மல்லி நிறையா இருக்குங்க. இங்கே கூட ஏதோ இருக்குது, என்னன்னு பார்ப்போம். ஏன் உருளைக்கிழங்குங்க, உருளைக்கிழங்கு செடி இப்படி தான் இருக்கும் போல். நான் கூட வேற ஏதோ நினச்சேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. நம்மளது ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு, ஏற்றி முடிய போகுது. இப்போ இதில் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் மேடு கம்மியாக இருக்குது ரைட் சைடில். இதில் தான் என் மேலே ஏற்ற சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்குள்ளெலாம் ஏற்றணுனாலே சீக்கிரமாக ஏற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வெளிச்சமாக இருக்கும்போது ஏற்றிடணும். இப்போ நம்ம வண்டி இங்கேருந்து வெளில எடுக்கிறது தான் பெரிய சிரமமே. என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ரெண்டு பசங்க காலேஜுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படி சொல்லிட்டு சொல்லியிருப்பல ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு அவங்களால தான் லேட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் தான் வண்டி இங்கே வந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்த லாஸ்ட் ரோக்கே வந்துட்டாங்க மூட்டை பிடிக்கிறவங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம குடோனில் ஏற்றுறதா நீ எப்போ வேணால் ஏற்று. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு இது என்ன டாடா ஏசியா, ஓகே தூக்கி நிறுத்திடலாம் அப்படின்றதுக்கு. பார்ப்போம். வண்டி வெளில எடுத்துட்டு தார்பாய் போடணும். எடை போட்டு தார்பாய் போடுறதா இல்லை தார்பாய் போட்டு தான் போய் எடை போடணுமான்னு தெரியல. ஏன்னா நம்மளது வந்து இருபத்தஞ்சி டன் பாஸ் ஆகாது, இருபத்தி நாலரை அப்படி தான் பாஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்றணும். பார்ப்போம்.
போகலாமாண்ணா, போகலாமாங்க, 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 போகலாமாங்க. வாங்க லெஃப்ட்டு, வாங்க லெஃப்ட்டு, வரலாம் வரலாம், போகலாமாங்க, போகலாமா. ஸ்டெடியாக போனோம், ஸ்டெடியாக போனோம், போகலாமாங்க, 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 போகலாமாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லோடெல்லாம் ஏற்றி முடிஞ்சிடுச்சு. எடையும் ஃபைனல் பண்ணியாச்சு. தார்பாய் போட்டு கயிறு போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே ஒரு தமிழ்நாட்டு வண்டி, இது அங்கே ஒன்று, அது உள்ளே ஒன்று நிற்கிது. இதில் இன்றைக்கி எல்லா வண்டியுமே கிளம்பிடுன்னு நினைக்கிறேன். நம்மளது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நூற்றம்பத்தஞ்சு வந்துச்சு. நம்மளதுல இருபத்தஞ்சிலாம் பாஸ் ஆகாதுங்க. இருபத்தி நாலு ஆறுநூறு ஏழ்நூறு அதுதான், அதுக்கு மேலே பாஸ் ஆகாது. அப்புறம் ஒரு ஆறு மூட்டை இறக்கிட்டு வெயிட் போட்டோம். இருபத்தி நாலு ஏழ்நூறுக்கு பாய் போட்டுட்ருக்கோம். பச்சை பாய் மட்டும் தான் போடுறோம். கீழே எஸ்ஆர்எஃப் இருக்குது, அதுக்கு மேலே ஸ்டெப் எக்ஸ்ட்ரா டயர் நம்ம வச்சுருக்கோம். அப்படியே போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். நிறையா வண்டிங்க, உருளைக்கிழங்கு அங்கே நிற்கிறது ஃபுல்லாக உருளைக்கிழங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலைக்கான்லேருந்து லெஃப்ட்டு திரும்பியாச்சுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மண்மேட், சீரடி நகர், கரிமலா, டெம்பூர்னி அந்த வழியாக போகிற ரோடு நம்ம லெஃப்ட்டு திரும்பிட்டோம். திரும்பி போயிட்டுருக்கோம். மாலைக்கானில் இந்த போலீஸ் கார்டு ஒரு இடத்துல நிற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மேட்டில் ரெகுலராக அங்கே தான் நிற்கிறாங்க. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு, அதான் நம்ம கார்டு வாங்கும்போது ஏழு நாற்பத்தஞ்சு, அதுக்கு முன்னாடிலேருந்து எப்போ வந்தாங்க என்னன்னு தெரியல. அவ்வளோ இவங்கெல்லாம் தூங்குவாங்களா, என் தூங்க மாட்டாங்களா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஜனவரி டு பிப்ரவரி அதே பாருங்க, ஒரு நாள் கம்மியாக இருபத்தொன்று டு இருபத்தொன்று கொடுத்தாலும் பரவாயில்ல, இருபத்தொன்று டு இருபது கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கப்புறம் எத்தனை பேர் இருக்க போகிறாங்கன்னு தெரியல. வாங்க அப்படியே போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூடவே வந்துச்சிங்களே, அது வந்து நமக்கு ஃபஸ்ட்டே லோடு ஏற்றிட்டாங்க. நம்ம லோடு ஏற்றி அங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு வந்து பைபாஸ் பிடிச்சி ஒரு தாபால் நிப்பாட்டிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வண்டி, மதுரைக்கு ஒரு வண்டி, திருப்பூர் ஒரு வண்டி. அந்த வண்டி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஆகிடுச்சிங்க. நம்ம ஏற்றி வந்து ஒரு ஒன்பதரை மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். அவங்க வர்றதுக்கு ஒரு மணி ஆகிடுச்சு. அவங்க வர வரைக்கும் அப்புறம் தாபாவில் வெயிட் பண்ணோம். அப்புறம் அவங்க வந்து தான் கிளம்பணுமே. மூணு வண்டி இப்போ ஒன்றா தான் போயிட்டுருக்கோம். நமக்கு மேட்டுப்பாளையம் ஒரு வண்டி, மதுரை ஒரு வண்டி, திருப்பூர். இல்லைன்னா அப்படி நம்ம அவங்களுக்கு வெயிட் பண்ணாமல் நம்ம போயிருந்தால் இங்கெல்லாம் நம்ம இரு இருட்டின கண்டிஷன், அதாவது ஒரு அஞ்சு மணி அந்த கண்டிஷனுக்கே நம்ம பாஸ் பண்ணி போயிருப்போம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம், எது உள்ளே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒஸ்பேட் டனல் உள்ளே போக போகிறோம். இந்த டனல் உள்ள ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே டனல் உள்ள வந்தால் ஹார்ன் அடிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். நிறைய பேர் அடிப்பாங்க அந்த மாதிரி. அது வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு இது நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன். இப்போ டனல் உள்ள வண்டி, இப்போ நம்மளும் டனல் போகிறோம், அவங்க வேற ஒரு வண்டி வருதுன்னா அவங்களுமே டனல் வந்து ஹார்ன் அடிப்பாங்க. அந்த எக்கோ கேட்கணும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. நம்ம ரெண்டாவது நாளே லோடு, அதாவது மூணாவது நாள் டெலிவரி கொடுக்குற மாதிரி அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். ஆனால் கணக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஓட்டி நாலாவது நாள் தான் டெலிவரிக்கு போகணும். நம்ம ரெண்டு நாள் ஓட்டி மூணாவது நாள் டெலிவரிக்கு போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். பார்ப்போம் அது போக முடியுதா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா போயிட்டு இப்போ நம்ம சோலாப்பூர் டைம் நம்ம ஊரில் இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சோலாப்பூரில் நைட்டு பத்து மணி இருக்கோன்னா அதே ஊரில் இப்போ சங்ககிரியில் நைட்டு பத்து மணி அந்த மாதிரி. இப்போ நம்ம ஒஸ்பேட் வந்துட்டோம். இன்னும் அத்திப்பள்ளி இங்கேருந்து ஒரு முந்நூற்றறுபது கிலோமீட்டர் இருக்கும். போயிடலாம், நைட்டு பத்து மணிக்கு போனாலும் டெலிவரிக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.